கல்பகாம்பிகே கல்பகாம்பிகே நமோஸ்துதே. கல்பகாம்பிகே நமோஸ்துதே. ஆறுமுகவ அடியேன் படு தூயர் களை பவ யுவனும தோடி கருள் இவ முகத்துணைவ. என்ன பிரயோகம் பாருங்க.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள், அற்புதமான பாடல்களை நமக்காகவே பாடுறதோட மட்டும் இல்லாம அந்த பாடல் இடம்பெற்ற ராகம், அந்த ராகம் குறித்த அழகான விளக்கங்கள், அந்த ராகத்தின் ஸ்வர வரிசைகள்னு ஒரு மிகப்பெரிய விருந்தையே நமக்காகவே விருந்தாக்கிட்டு வராரு அற்புதமான பின்னணி பாடகர் மற்றும் கர்நாடக இசை வித்வான் டாக்டர் நாராயணன் அவர்கள். வாங்க நேயர்களே, டாக்டர் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஷன்யாஜி. ஃபைன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர். நீங்க பாட போறதை கேட்கறதுக்காகவே நாங்கெல்லாம் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நேயர்கள் ரசிகர்களை இவ்வளோ அழகாக நம்ம ப்ரோக்ராமை ஆதரித்து உலகம் ஃபுல்லாக ரீச் ஆகிருக்குது. நமக்கு வந்து நேயர்களுக்கு எங்களுடைய கோடானு கோடி நன்றிகளை முதல்ல சொல்லிக்கிறோம். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை.
நிச்சயமா
அதுக்காகத்தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம அவங்களுக்காகவே நம்ம அர்ப்பணித்து பண்ணிட்டு இருக்கோம், முடிஞ்ச மட்டும்.
நிச்சயமா
ஆமாம்,
நிச்சயமா டாக்டர். எஸ், இன்னைக்கு எங்களுக்காக எந்த ராகம் குறித்த விளக்கங்கள் கொடுக்க போறீங்க?
இன்னைக்கு தோடி, சம்பிரதாயமான தோடி.
தோடி,
இதுக்கு ஆக்சுவலாக ஒரிஜினல் நேம் ஹனுமத்தோடின்னு பேர்.
ஹனுமத்தோடி,
ஹனுமத்தோடி நம்ம கர்நாடக சங்கீதத்தில் ஹனுமத்தோடின்னு தான் அதுக்கு பேர். முத்துசுவாமி தீட்சிதர் ஸ்கூல்ல இதுக்கு ஒரு பேர் உண்டு, ஜனத்தோடின்னு ஒரு பேர்.
ஜனத்தோடி.
ஆமாம், தோடிங்கிறது ஹிந்துஸ்தானில இருக்கு. பட் நம்ம கர்நாடக சங்கீதத்தில் ஹனுமத்தோடி எட்டாவது மேளம். இது என்ன ஒரு பாரம்பரியம், என்னோட ஃபேவரட் ராகம் அது. கன ராகங்கள என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட் தோடி தான். அப்படி ஒரு அசைச்ச அசைச்ச கமகத்தோட பாடணும் நிறைய.
எக்ஸலண்ட்.
அதே நேரத்தில் இந்த ராகத்துக்கு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பிருகாக்களுக்கு இடம் கொடுக்கும். நிறைய அந்த சின்ன சின்ன சங்கதிகள், பொடி சங்கதிகள் சொல்றோம் இல்லையா, அந்த பிருகாசுக்கு அந்த ஜாருக்கு இடம் கொடுக்கறதும் தோடி.
ஆமா, ஆ
கமகத்துக்கும் இடம் கொடுக்கும், ஜாருக்கும் இடம் கொடுக்கும். அப்படி ஒரு அமைப்பு இந்த தோடிக்கு, அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி.
நிச்சயமா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டா தான் இருக்க போகுது எங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
காட் வில்லிங்.
சோ தோடி ராகத்தை பத்தி நம்ம அடுத்த கட்டம் பேசுறதுக்கு முன்னாடி இந்த ராகத்தின் ஸ்வர வரிசைகளை எங்களுக்காக சொல்லுங்க டாக்டர்.
நான் சொன்ன மாதிரி நேயர்களே, எட்டாவது மேளம் இது. தாய் ராகம் ஹனுமத்தோடி. சரிகா மா, அந்த கால கமகம் அவ்வளோ வெயிட். சரிகா மா பத நீத பத நீத நீ, அந்த நீலையும் கமகம். பத நீ தனி சனி சனி சனி, அந்த சாவை டச் பண்ணி நீ கமகம் இருக்கும். அதே மாதிரி கா கூட மக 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 கடல் மாதிரி தோடி. நிறைய பேசலாம், சொல்ல போறேன் அதெல்லாம். சரி க மா பத நீ தனி சானி த ப ம க ரி க ரி ரி சரி சரி, அந்த ரீலே கம கொடுக்கலாம். சரி க ம ப ம க ரி ம க ரி த ப ம ப ம க ரி. அப்படி ஒரு கம்பீரம் தோடி, ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ராகம் சொல்லலாம்.
வா,
கம ப ம க ரி நீ த ம க ரி நீ த க ரி. ஒவ்வொன்றுலையும் அவ்வளோ ஒரு அசைவு, ஒரு எக்ஸாக்ட்லி ராஜாங்க ராகம் சொல்லலாம் அது.
ஒரு தர்பார்ல ஒரு ராஜா உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
அப்படி ஒரு ஆத்தென்டிக், மோஸ்ட் ஆத்தென்டிக் கர்நாடக சங்கீதத்திலேயே மோஸ்ட் ஆத்தென்டிக்கான ஒரு ராகம் சொன்னா காம்போதி, பைரவி எல்லாம் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து லயன் வந்து கிங் ஆஃப் the ஜங்கிளோ, தோடி வந்து ராகங்களுக்கு தான் அதிபதி. இப்படி ஒரு எல்லாத்துக்கும் ஃபிளெக்சிபிளான ஒரு ராகம் சொல்லலாம்.
அருமை doctor.
நான் சொன்ன மாதிரி கமகத்துக்கு கமகம், பிருகாக்களுக்கு பிருகாக்கள், அதெல்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு பிரயோகங்கள் எப்படி எப்படி ஒவ்வொரு இசையமைப்பாளர்கள், சங்கீத மேதைகள் பாடியிருக்காங்க, கீர்த்தன வடிவமாகவும் திரை இசை பாடல் வடிவமாகவும் அதை பார்க்க போறோம்.
You are waiting doctor. நிஜமா.
இப்ப சரிகமபதனி சனித பமகரி சரிகமபதனி சா சனித பம பமகரி சரி கரி சா. இப்ப இத கொஞ்சம் மேல்காலமாக பாடி பார்க்கலாம். சரி கம ப ம க க ம ப த ப ம ப த த ப ம ப த ப ம ப த நீ த தனி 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 த ம க ம த நீ த ம க ரி ச நி ச ரி க ம ப ம க ம ப த ப ம ப த த ப ம ப த ப ம ப ம த ப ம க க ம ப த நீ த த நீ நி த நீ நி த நீ நி ம த நி க ம த நி ரி ரி க க ம ம த த நி த த நி நி ரி ரி க க ம ம த த நி த நி ரி நி த ம க ம த நி ரி நி த ம க ரி ச நி ச ரி க ம ப ம க ரி. இப்படி நிறைய இருக்கு.
ஆஹா,
ஒரு பாயிண்ட் ஃபைவ் தான் இப்ப அவ்வளவு. ஏன்னா கற்பனைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ராகம் இதுவும். இதை சொல்லி ஆகணும். ஒரு என் ஒரு பெரிய மைதானத்துல நம்மளை கொண்டு போய் இறக்கி விட்டா எங்க எதை தேடுறதுன்னு தெரியாது இல்லையா?
ஆமா.
அதுதான் தோடி. பத்து ஜென்மம் எடுத்தாலும் தோடியில பாடுறதுக்கு நிறைய இருக்கு, எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு அவ்வளவு விஷயம் இருக்கு.
ஓகே டாக்டர், முதல் பாடல் என்ன பாட போறீங்க தோடியில?
கர்நாடக சங்கீதத்துல சில அருமையான கீர்த்தனைகளை சொல்லிட்டு அதை ஒரு நாலு நாலு லைன் பாடி காமிச்சா அந்த ராகத்துடைய ரூபம் தெரியும் மக்களுக்கு.
ஆ
அதோட திரையிசை பாடல் வரும்போது ரசிப்பாங்க. திரையிசை பாடல்ல தோடியை கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளவு, ஏன்னா இது சம்பிரதாயமான ராகம், இது கிளாசிக். இந்த கிளாசிக்கை வந்து மாசா கன்வெர்ட் பண்ணி ஜனங்களுக்கு கொண்டு போகணும்னா அதுக்கு மிக திறமை வாய்ந்த ஒரு இசையமைப்பாளர்கள்னால தான் முடியும். அது
நிச்சயமா. ஏன்னா திரையிசை பாடல்ங்கிறது ஒரு ஃபெதர் ஃபைன் டச் மாதிரி. இதுல வந்து கனமா நம்ம கொடுக்கக்கூடிய மிருகாலாம் எப்படி அதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறதுங்கிறது ரொம்ப சிரமசாத்தியமான ஒரு விஷயம்.
ஆ
அது அதையும் நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போறேன்.
எஸ் டாக்டர்.
இப்ப கல்பகாம்பிகை நமோஸ்துதேன்னு அம்பி தீட்சிதர் அவர்கள், முத்துசுவாமி தீட்சிதருடைய பரம்பரையில் வந்தவர்.
ஆ
இதுல இந்த கீர்த்தனையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, என்னுடைய குருநாதர் மகாமேதை எஸ்ராஜம் சார்ட்ட கத்துக்கிட்டேன். அவர் அவரோட பத்து வயசுல அம்பி தீட்சிதரை டைரக்டா கத்துக்கிட்டார் இந்த கீர்த்தனை.
ஓ
ஸோ டைரக்ட் சோர்ஸ். இதை கம்போஸ் பண்ணது அம்பி தீட்சிதர் அவர்கள்.
ஆ
அருமையான தமிழ் உருப்படி மயிலை கற்பகாம்பாளை பத்தி எழுதியிருப்பாரு.
எஸ்
இந்த ப்ரிவிலேஜ் வந்து ரெண்டே ரெண்டு மகாமேதைகளுக்கு தான் சேரும். ஒன்று என்னுடைய குருநாதர் எஸ்ராஜம் சார், திருவாரூர் எஸ்ராஜம் சார், இன்னொன்று சங்கீத கலாநிதி டாக்டர் டி கே பட்டம்மாள் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் தான் கண்டெம்பரரிஸ். அவங்க பத்து வயசுல அம்பி தீட்சிதர் அவங்க வீட்டுக்கே வந்து சொல்லி கொடுத்துருக்காரு.
அப்பா.
நவகிரக கீர்த்தனங்கள் அத்தனையும் அவரை வந்து கோள்களை வரைஞ்சு கைப்பட அவரே நொட்டேஷன் செய்தி கொடுத்து எங்க குருநாதருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி ஒரு அப்படி ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு பாடாந்திரம் அவர்கிட்ட எனக்கு ஒரு கொடுப்பினை கிடைச்சது, அவர்கிட்ட கத்துக்கணும்னு அதை சும்மா பாடுறேன்.
எஸ்.
கல்பகாம்பிகே கல்பகாம்பிகே நமோஸ்துதே கல்பகாம்பிகே நமோஸ்துதே கருணாகரி சங்கரி மாமவ கல்பகாம்பிகே. என்ன பிரயோகம் பாருங்க.
ஆஹா
கல்பகாம்பிகே நமோஸ்துதே கருணாகரி சங்கரி மாமவ கல்பகாம்பிகே. என்ன ஆசிலேஷன் பாருங்க. கமதனி நமகரி நீத கரி மகரி நீத தகரி நீத மதனி நீத மகரி பாமகரி மகரி நன்மோ நன்மோ. இது ஒண்ணு போருமே தோடிக்கு.
ஆ பா
கல்பகாம்பிகே நமோஸ்துதே கருணாகரி சங்கரி மாமவ கல்பகாம்பிகே ஏ ஏ ஏ அப்படி போகும் அந்த கீர்த்தனை.
ஆ, இது அப்படியே போற போக்குல யாராலும் லேஸ்ல பாடவே முடியாது. ரொம்ப மனக்கிட்ட பிரயத்தனம் எடுத்தால் மட்டுமே இந்த ராகத்தை வந்து பாடவே முடியும் இல்லையா டாக்டர்?
ரொம்ப அழகா சொன்னீங்க.
ஆ
இது வந்து எதுவுமே இது வந்து குறுக்கு வழியே கிடையாது. அதாவது பாடாந்திரமா கத்துக்கிட்டா தான் தோடி, பைரவி, காம்போதி இதெல்லாம் தொட முடியும்.
ஆமா,
இல்லைன்னா அது எப்படி சொல்றது, பெரிய ஹை வோல்ட்ஸ் கரண்ட் அது.
டச் பண்ற மாதிரி.
தொடாம டபாய்ச்சோன்னா ஈஸியா காமிச்சு கொடுத்துரும். பயபக்தியோட தொடணும், ராகங்களோட விளையாடக்கூடாது. அதை ஒரு தெய்வமா மதிச்சு இந்த மாதிரி சம்பிரதாயமான ராகங்கள்லாம் தெய்வத்துக்கு சமானம். என்னுடைய தாழ்மையான கருத்து ரசிகர்களே, தெய்வத்துக்கு சமானம் ராகங்கள்லாம், ராக தேவதைகள். ரொம்ப அதை தெய்வம் மாதிரி அதை பூஜிச்சு ஆராய்ச்சிச்சு அதை கரெக்டா உணர்ந்து வழிபடுற மாதிரி தான், கடவுளை வழிபடுற மாதிரி தான் ராகங்களை பாடுறதுங்கிறது. எஸ்பெஷலி தோடியெல்லாம் அந்த லிரிக்ஸோட வரும்போது அப்படி இருக்கும். இது எப்படி ஒரு பாடாந்திரமா இருக்கு பாருங்க.
ஆமா,
அப்ப எப்படி என்னோட குருநாதர் அம்பி தீட்சத்தை கத்துட்டு இருந்திருப்பாரு, அந்த ரூட்ஸை பார்க்கணும் நம்ம.
நிச்சயமா. அதுவும் நவராத்திரி சீசன்ல அழகான ஒரு அம்பிகை பாடலோட துவங்கி இருக்கீங்க டாக்டர்.
ஆஹ் இதுலயே ஹனுமத்தோடின்னு சொன்னேன்.
ஆ
அந்த ஹனுமத்தோடின்னு பேரை வச்சே கோட்டீஸ்வர ஐயர் கவிக்குஞ்சர பாரதி பாடல், அதுல வந்து கலிதீர வந்தருள் சுகுமாரான்னு ஒரு பாட்டு, அதுல ஹனுமத்தோடினே வரும்.
ஆஹா ஆ வரும். ஓ
என்ன தமிழ் பாருங்க சொல்ற மாதிரி. கலி தீர வந்தருள் சுகுமார கலி தீர. இது அதீத்த எடுப்போம். அதீத்தன்னா இந்த தாளம் வந்து மிஸ்ர சாப்பு. தக்கிட்ட தக்க கலி தீர வந்தருள் சுகுமார கலி தீர அப்படி வரும். அது இதுல சரணத்துல பாத்தீங்கன்னா one two three one two ஆறுமுகவ அடியேன் படு தூயர் களை பவ யோவனும தோடி கருள் இப முக துணைவ.
ஆ
இதுல என்னன்னா இவ் அனும தோடி கருள் இபமுக துணைவ. இபமுகம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, இபமுக துணைவ அதை சொல்றாரு. அதாவது இபமுகம்னா விநாயகர் பிள்ளையார்.
விநாயகர்.
ஆமா, ஆறுமுகவ அடியேன் படு துயர் களைபவ இவ் அனும தோடி கருள் இபமுக துணைவ.
ஆ ஆ
அந்த அதை உணர்ந்தா, பொருளை உணர்ந்தா ரசிகர்கள் நல்லா ரசிப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
One two three one two ஆறுமுகவ அடியேன் படு தூயர் களை யுவனும தோடி கருள் இவ முகத்துணைவ. என்ன பிரயோகம் பாருங்க. யுவனும தோடி கருள் இவ முகத்துணைவ. இந்த வெயிட்டேஜ் கொடுத்தா தான் தோடி.
ஆ
அப்படி அப்படியே மெல்லிஃப்ளூஸா பாட முடியாது. சில ராகங்களுக்கு சில கன கனம் கொடுத்து கனமான பிரயோகங்கள் கொடுத்தா தான் அந்த ராகத்துடைய அழகு ஒரு மென்மையா வெளிப்படும்.
நாபிஹிருத் கண்டரசனா.
கண்டரசன நாபிகள் இல்லாம கமக பிரயோகங்கள்.
ஆ அழுத்தி. ஆ
இப்ப இது வந்து நான் ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டு பாடல, ஆனா கமகம் அந்த ராகத்துக்கு உண்டான கமகத்தை கரெக்டா கொடுத்துட்டோம்னா அருமுக வ மக அடியேன் படு நீ சரி ஹரி சனிவ தூயர் களை அங்க மெல்லினோம்.
ஆஹா
யோவனும தோடி கருள். எவ்வளவு அசைவுகள் இருக்கு பாருங்க. இந்த வீணைக்கு வைணிகத்துக்கே உண்டான ராகம் தோடி பைரவி எல்லாம். யோவனும தோடி கருள் இவ முக துணைவ.
ஆஹா ஆமா டாக்டர், இதுல இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, டக்குன்னு எனக்கு தோணித்து டாக்டர், ஹனுமத்தோடி ராகம் வந்து எழுபத்தி ரெண்டு மேலக்கர்த்தால எட்டாவது ராகம் இல்லையா?
லைட்டா பண்ணா அந்த அழகு தெளி வெளிவராது. ஆமா,
எட்டுனாக்கா நியூமராலஜில படி வந்து இன்ஃபினிட், அது வந்து சனீஸ்வர பகவானுடைய நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ சபாஷ், Very good.
Saneeswara பகவான் astrology எட்டி பார்த்தாலே நம்ம யாரை பிடிச்சுப்போம்? ஆஞ்சநேயரையும் பிள்ளையாரையும் பிடிச்சுப்போம். அப்போ என்ன ஒரு பேக்டு ஒரு மிராக்கிளா இருக்கு இல்லையா டாக்டர்? எட்டாவது மேலக்கர்த்தா ராகம், பேரு ஹனுமத்தோடி, அதுல ஆஞ்சநேயர் இருக்காரு. இப்போ நீங்க பாடின அந்த பாடல்ல பிள்ளையாரும் வந்துட்டாரு. அப்ப கேட்கும் போதே என்ன ஒரு கனெக்டிவிட்டி, என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி.
என்ன ஒரு அழகான பாயிண்ட் இல்லை.
ஆ
இப்ப நீங்க சொன்ன உடனே தான் இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியுது. இன்னொரு விஷயம் சொல்றேன்.
ஆ
சனிக்கிழமைக்கு ஸ்திரவாரம்னு பேரு. அசைக்க முடியாத சாலிட் ராக். சனி பகவான் கொடுத்தாருன்னு அவராலே நினைச்சாலும் எடுக்கிற அந்த மாதிரி சாலிட் ராக் ராகம் தோடி எட்டு இல்லையா அந்த இன்டர்பிரிட்டேஷன்.
ஆ எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். ஆ
இதுல முக்கியமான ஒரு தீக்ஷதர் கம்போசிஷன், கமகத்துக்கே ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு எக்ஸாம்பிள் உள்ள கம்போசிஷன் தீக்ஷதர்ல தாக்ஷாயணி அபயாம்பிகே வரதாபயஹஸ்தே நமஸ்தேன்னு ஒரு கீர்த்தனை.
ஆஹா
இதை பாலமுரளி சார் பாடி நீங்க கேட்கணும். ரொம்ப பிரமாதம். அசைச்சு அசைச்சு அப்படி அதை அது என்ன சொல்றது, ஒரு படகுல போற மாதிரி ஸ்டார்டிங் ஆஃப் the சாங்கே கீர்த்தனையே தாக்ஷாயணி அபயாம்பிகே தாக்ஷாயணி அபயாம்பிகே வரதாபயஹஸ்தே நமஸ்தே தாக்ஷாயணி அபயாம்பிகே வரதாபயஹஸ்தே நமஸ்தே. என்ன ஒரு பிரயோகங்கள் பாருங்களேன், ஆமா,
அவ்வளவு அழகா இருக்கு டாக்டர். நிஜமா அந்த ஹனுமத்தோடி கேட்க கேட்க பாத்தீங்கன்னாக்க நம்ம வந்து நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்கிற ஒரு ஒரு சிந்தனையே வர மாட்டேங்குது. அவ்வளவு அழகா இருக்கு. ஆனா ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், அடுத்த எபிசோட்லயும் நம்ம இதே ராகத்தை குறித்து பேசணும். இன்னும் நிறைய விளக்கங்கள் நீங்க எங்களுக்காக சொல்லணும். இந்த பாட்டோடு துவங்கணும் டாக்டர்.
கண்டி கண்டிப்பா இன்னும் மூணு எபிசோட் எப்படி வரும்னு நினைக்கிறேன் தோடி.
நிச்சயமா. Thank you doctor, thank you so much.
Thank you, thank you.
என்ன நேயர்களே, தோடி அப்பா எவ்வளவு அழகா இருக்குல்ல. இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் தோடி குறித்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த தோடி ராகத்தில் இடம்பெற்ற மனதை வருடக்கூடிய அழகான திரை இசை பாடல்களையும் கேட்க போறோம். ஆனா அடுத்த எபிசோட்ல. அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.